இந்த படத்தில் நடிச்சிருக்க விக்கியும் நானும் வந்து லீ படத்தில் ஒன்றா நடிச்சிருந்தோம். பிரபு சாலமன் சார் படத்தில் சிபியோட ஃப்ரெண்டாக நடிச்சிருந்தோம். ஸோ விக்கி ரொம்ப நாள் கழிச்சு வந்து சொன்னால், அந்த மாதிரி மச்சான் நான் ஹீரோ நடிக்கிறேன்டா வாடா அப்படின்னு சொல்லியிருந்தான். அந்த நம்ம படம், என்னோட படத்தோட ஆரஞ்சு படத்தோட ஹீரோ ரமேஷ் நடிச்சிருக்கான், கர்ணா. கேள்விப்பட்ட படம் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு, போஸ்டர்ஸ் நல்லா இருக்குது. அண்ட் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸ்டூடெண்ட் சுரேஷ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
எங்கள் பேர் அங்கனா. நான் இந்த படம்ல the second lead ஹீரோயினுக்கு ரோல் ப்ளே பண்ணியாச்சு. To share the experience about the film, it has been a fabulous journey with the whole team of Mahabalipuram, the whole cast and the crew. ஒரு ஃபேமிலி மாதிரி ஒர்க் பண்ணிட்டாங்க எல்லாரும். So it's been a joy ride, and the team has put in a lot of hard work, a lot of dedication, a bunch of young people like us who have worked together. So I hope the Yella audience are going to enjoy the film. So wish the young team a good luck.
Vithika பேசுகிறேன். And thank you so much one and all for being here. And மகாபலிபுரமில் என்னோட கேரக்டர் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இன்னோசென்ட்டாக இருப்பேன். இந்த மாதிரி படம்ல பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். It's my pleasure to be part of this movie because it's very different story, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான, it's based on a true instance, events and <laughs> whatever. And thanks a lot for giving me this opportunity, my director, producer, and one and all. Thanks a lot. Thank you.
ஆக்சுவலாக நான் வந்து ஃபஸ்ட்டு விஜய் டிவியில் வந்து கனா காணும் காணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஷோவில் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதை பார்த்து தான் டேரக்டர் வந்து எனக்கு இந்த ஆஃபர் தந்தார். ஜேர்னி டுவர்ட்ஸ் மூவி வந்து இதான் ஃபஸ்ட்டு. சில்வர் ஸ்க்ரீன் ஒரு ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து எவ்வளோ கஷ்டமானதுன்றது எனக்கு தெரியும். ஸோ எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. இதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து லொக்கேஷன் பேஸ்ட் மூவிஸ் வந்திருக்கு. இப்போ மதுரை பேக் ட்ராப்பில், திருநெல்வேலி பேக் ட்ராப்பில், அப்புறம் நார்த் மெட்ராஸ் பேக் ட்ராப்பில் நிறையா வந்திருக்கு. ஆனால் நம்ம பக்கத்துலேயே இருக்க மகாபலிபுரம், அதை வந்து யாருக்கும் டச் பண்ணும் அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் தோணலைங்கிற ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். முதல் தடவையாக டான் சாண்டி பண்ணியிருக்காரு. சினிமா மேலே அவனுக்கு அந்த அளவுக்கு ஒரு பேஷன் இருக்குது. ஸோ ஆஃப்டர் லாங் டைம் இன்னைக்கு வந்து அவருக்கு இந்த படம் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நான் என்னுடைய லீ திரைப்படம் செய்கிறப்ப வந்து சிபி மூலியமாக எனக்கு வந்து விக்கி இந்த விநாயக் வந்து நல்ல பழக்கம். அதுக்கப்புறம் டான் சாண்டி நல்ல ஒரு கிரியேட்டர். இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த திரைப்படத்தை முடிச்சுட்டு என்கிட்ட காட்டினாங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த படம்.
அந்த அக்செப்டன்ஸ் அவங்களுக்கு இருந்துச்சு. சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் சொன்னப்போல்லாம் அழகாக பண்ணாங்க. எஸ்பெஷலி இந்த படத்தோட லாஸ்ட் 20 மினிட்ஸ் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. என்னோட இந்த மொத்த டீமுக்குமே வந்து மகாபலிபுரம் நான் பார்த்ததுனால சொல்கிறேன், it's going to rock cinema.